நீ இங்கேயா இருக்க?
ஏய், உன் பேர்லாம் சொல்றாங்க, யாருடி?
ஆ,
கயல், நீ ஓடி வந்ததுக்கு அப்புறம் சென்னையிலயா இருக்க? உன்னை காணோன்னு உங்க அம்மாவும் உங்க மாமாவும் எவ்வளவு தேடினாங்க தெரியுமா?
உன் ரிலேட்டிவா?
ரிலேட்டிவ்லாம் இல்லடா, என் காலேஜ் ஃப்ரெண்டு. திருச்சியில என் அப்பார்ட்மெண்ட்ல தங்கியிருந்த பொண்ணு.
இப்ப என்னடி பண்றது?
நீ நீ பயப்படாத, நான் பேசுறேன். சாரா, நான் இங்க இருக்கேன்னு என் வீட்டில் மட்டும் சொல்லிடாதடி, ப்ளீஸ் டி. ஹே, உனக்கு என்னை பத்தி தெரியும்ல, நான் ஏன் love பண்ணி திருச்சியில இருந்து சென்னைக்கு வந்தேன், நான் உனக்கு எல்லாமே சொல்லி புரிய வைக்கிறேன்டி. ப்ளீஸ் டி, தயவு செஞ்சு அவசரப்பட்டு என் வீட்டில் மட்டும் சொல்லிடாதடி, ப்ளீஸ் சாரா.
இது உன் பாய் ஃப்ரெண்டா?
ஆமாண்டி. ஏய், அவன் மேல எந்த தப்பும் இல்லடி, நான் தான் நம்ம ஓடி போயிடலான்னு அவனை கூப்பிட்டேன்.
ஆமா, நீ சென்னைக்கு ஓடி வந்து எவ்வளோ நாள் ஆகுது?
நாங்க திருச்சியிலேருந்து சென்னைக்கு தான் ஓடி வந்தோம். வந்து எப்படியோ ஒரு ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் இருக்கும்டி.
உன் பர்த்டே அப்போ நீ சென்னையில இருந்த?
ஆமாடி, நான் சென்னையில தான் இருந்தேன்.
ஓ, ஓகே ஓகே.
ஏ சாரா, சாரா ப்ளீஸ் சாரா, என் வீட்டில் மட்டும் சொல்லிடாதடி ப்ளீஸ் டி. சாரா கொஞ்சம் புரிஞ்சுக்கோடி ப்ளீஸ்.
ஏய் ஏய் கூல், பயப்படாத. நான் எதுவும் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேனா அப்புறம் என்னடி யோசிக்கிற?
உன் பர்த்டே அப்போ நான் உனக்கு கால் பண்ணேன், ஆனா உனக்கு லைனே போல.
இல்லடி, நம்பர் எல்லாமே சேஞ்ச் பண்ணிட்டேன், அதான் கால் வந்திருக்காது.
ஓ, ஓகே ஓகே. சரி, இந்த வீட்டுக்கு எப்படி வந்தீங்க?
ஏய் போ, போய் பேசு.
கயல், உன்னதான்.
ஆ அது வந்து எங்க வீட்டுக்கிட்ட பிரிட்ஜ் உடைஞ்சு ஃபுல்லா தண்ணி வந்துருச்சுடி. பக்கத்துல தான் நான் ஒர்க் பண்ற ஆஃபீஸு. அதான் எமர்ஜென்சிக்கு இங்க வந்தோம். இந்த வீட்டு ஹவுஸ் ஓனர் ஏதோ அவுட் ஆஃப் ஸ்டேஷனா, ஒரு டூ டு த்ரீ டேஸ் இங்க இருக்கலாம்னு வந்தோம்டி.
ஆ.
இந்த வீட்டு ஓனர் ஹரி உன்னோட ஃப்ரெண்டா?
இல்ல இல்ல, என் ஃப்ரெண்டெல்லாம் இல்ல.
ஏங்க உங்க ஃப்ரெண்டா?
இல்லை இல்லை, அவரோட ஃப்ரெண்டு.
ஆமாம், ஹரி என்னோட ஃப்ரெண்டு தான். ஏன் அவன் உங்களுக்கு ஃப்ரெண்டா?
என் ஃப்ரெண்டெல்லாம் இல்லை, என் கம்பெனியோட மேனேஜர்.
அப்போது நீங்கள்
நான் அந்த கம்பெனியோட எம்டி.
எம்டியா? Good morning ma'am. நானும் உங்கள் கம்பெனியில் தான் ஸ்டாஃபாக ஒர்க் பண்ணுறேன். ஹரியோட டீம் தான்.
ஓ ஓகே.
நீங்கள் இங்கே என்ன மேம் பண்ணுறீங்க? ஹரி வேற ஊருக்கு போயிருக்கான்.
ஆ தெரியும். என் கெஸ்ட் ஹவுஸ் ஃபுல்லாக தண்ணி வந்துடுச்சு. அதான் ஹரிக்கிட்ட சொல்லி ஹோட்டல் புக் பண்ண சொல்லியிருந்தேன். ஆல்மோஸ்ட் எல்லா ஹோட்டலும் புக்கிங்கில் இருக்குது. அதான் ஒரு எமர்ஜென்சிக்கு அவன் வீட்டில் வந்து தங்கிக்க சொன்னான். அதான் வந்தேன்.
Okay okay ma'am.
சாரா, ஒரு டூ டு த்ரீ டேஸ் தான். அங்க நார்மல் ஆன உடனே
ம்.
நாங்க கிளம்பிடுவோம்.
ஹே ஓகேடி.
ம்.
ஹரிதான்.
ஓ
ஹலோ சொல்லு ஹரி.
ஆ மேம், வீட்டுக்கு ரீச் ஆயிட்டீங்களா? அங்கே எல்லாமே உங்களுக்கு ஓகேவா ma'am?
Yeah all good.
Ma'am ஒரே நிமிஷம், ஹரி கிட்ட மட்டும் பேசிக்கிறேன்.
ம்
என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு மேம்.
ம்
ஹலோ மச்சான், நான் சந்துரு பேசுகிறேன்டா. நானே உனக்கு கால் பண்ணலான்னு இருந்தேன், என் ஃபோன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு அதான்.
டேய், நீ என் வீட்டில் என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க?
டேய், நேற்று நைட்டு என் ஃப்ரெண்டோட வீட்டில் தண்ணி வந்துருச்சுடா. அதான் எமர்ஜென்சிக்காக என் ஃப்ரெண்டையும் அவரோட லவ்வரையும் உன் வீட்டில் தங்க வச்சுருந்தேன். நானே மார்னிங் தான்டா வந்தேன். திடீர்னு பார்த்தா நம்ம எம்டி வந்துட்டாங்க. அவங்க வேறு இங்கே தான் தங்க போகிறேன்ற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. ஒரு டூ டேஸ் தான்டா, அவங்க கிளம்பிடுவாங்க. எம்டி கிட்ட மட்டும் கொஞ்சம் சொல்கிறா.
சரி ஓகே, நீ கொடு, நான் மேம்கிட்ட பேசுகிறேன்.
ஆ சரி, இந்தாங்க மேம்.
ஹலோ சொல்லு ஹரி, எப்போ சென்னை வர?
மேம், என் ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்க. ஒரு த்ரீ டேஸ் மட்டும் பெர்மிஷன் கிடைக்குமா மேம்?
ஓ கங்க்ராட்ஸ். நோ இஷ்யூஸ். நீ உன் ஒய்ஃப் கூடவே இருந்து பார்த்துக்கோ. ஆஃபீஸ் விஷயம்லாம் ஒன் மந்த் நீ வீட்டில் இருந்தே கவனிச்சிக்கோ.
Oh thank you ma'am, thank you so much. Ah ma'am, N friend அவனோட ஃப்ரெண்ட்ஸை எமர்ஜென்சிங்கிறதுனால கூட்டு வந்துட்டான் போல், எனக்கு தெரியாது. Sorry ma'am.
ஹே, அவ என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான், நான் பார்த்துக்கிறேன்.
Okay ma'am, bye ma'am.
Bye.
மேம் என்னாச்சு? ஹரியை ஒன் மந்த் வீட்டிலேருந்தே ஒர்க் பண்ண சொல்லியிருக்கீங்க.
ஹரியோட ஒய்ஃப் கன்சீவா இருக்காங்களாம். அதான் ஆஃபீஸ் ஒர்க்லாம் வீட்லேருந்தே பார்த்துக்க சொல்லிட்டேன்.
ஓ
ஓகே ஓகே மேம், நான் ஹரியை ஃபாலோ பண்ணிட்டு நம்ம ஆஃபீஸை நான் பார்த்துக்கிறேன். ஒரு டூ டேஸ் தான் மேம், அதுக்கப்புறம் இவங்க கிளம்பிடுவாங்க.
ஆ
உங்களுக்கு எந்த ப்ராப்ளமும் இருக்காது, நீங்கள் ஃப்ரீயாக இருந்துக்கலாம்.
ப்ரோ ப்ரோ ரெண்டு நாளில் கிளம்புறது கஷ்டம்.
கஷ்டமா?
ம்
ஏய் ஏன்டா என்னாச்சு?
இல்லை, இப்போ தான் தியா கால் பண்ணாங்க. நாங்கள் இருக்க வீட்டுக்கிட்ட தண்ணி அதிகமாகி டிரான்ஸ்ஃபார்மர் வெடிச்சிருச்சான். அதனால் எங்கள் அப்பார்ட்மெண்ட் மட்டும் இல்லாமல் பக்கத்து அப்பார்ட்மெண்ட்டும் ஃபுல்லாகவே ஃபயர் ஆயிடுச்சான். இப்போ தான் ஹவுஸ் ஓனர் கால் பண்ணி எப்படி இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு கொஞ்சம் நாள் ஆகும், அதனால் நீங்கள் லீஸ் அக்ரிமெண்ட்டை கேன்சல் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாராம். வேறு வீடு பார்க்குற வரைக்கும் நாங்கள் இங்கே இருக்கலாமா ப்ரோ? ஒரு ஒரு வாரம் தாங்க, அதுங்களையும் நாங்கள் கிளம்பிடுவோம். இல்லைனா இந்த மழை பிரச்சனைலாம் முடிஞ்சோன்னே கூட நாங்கள் கிளம்பிடுறோங்க. ஒரு ரெண்டு மூணு நாளில் போயிடுவோங்க.
ஒன் வீக்கா? ஒன் மந்த்தே இருங்க. I have no problem. நான் இந்த ஃப்ளட் இஷ்யூஸ்லாம் கிளியர் ஆகிற வரைக்கும் இங்கே இருப்பேன். அதுக்கப்புறம் கிளம்பிடுவேன்.
ஓ
ஹரி வர்றதுக்கு ஒன் மந்த் மேலே ஆகும்னு நினைக்கிறேன். நான் அவன்கிட்ட பேசிக்கிறேன்.
தேங்க்ஸுங்க
சாரா, உனக்கு ஓகே தானே?
ம்
நாங்க எதுவும் உன்னை டிஸ்டர்ப்லாம் பண்ணலையே?
ஏய் என்னடி யாரோ மாதிரி டிஸ்டர்ப் எல்லாம் பேசிட்டு இருக்க? நீ இங்கே தான் இருக்க சரியா?
ஓகே.
சரி, நம்பர் மாத்திட்டேன்னு சொன்னல, உன் நம்பர் கொடு.
ஆ ம்
ம்.
ப்ரோ. சாரி ப்ரோ, காலையில் ஏதோ விளையாட்டுக்கு பேசினது கடைசியில் இங்கே இருக்கிற மாதிரி ஆயிடுச்சு.
ப்ரோ நீங்கள் இங்கே இருக்கிறது எனக்கு தான் நல்லது.
ஏன்?
கயல் எம்டியோட ஃப்ரெண்டு தானே, கயல் கிட்ட சொல்லி கொஞ்சம் ப்ரொமோஷன் வாங்கி கொடுங்களேன்.
ப்ரமோஷன் தானே ப்ரோ, நான் பேசிக்கிறேன். எங்களுக்காக நீங்கள் எவ்வளோ ஹெல்ப்லாம் பண்ணியிருக்கீங்க. இங்கே ஸ்டே பண்ணுறதுக்கு மட்டும் உங்கள் ஃப்ரெண்டுகிட்ட பேசிக்கோங்க.
சரி ஓகே ப்ரோ, நான் அப்படியே கிளம்புறேன்.
ஏன் ப்ரோ?
இப்போ தான் ப்ரொமோஷன் கிடைக்கிற மாதிரி இருக்குது. இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே இருந்தேன் வாய் விட்டு எதனா மாட்டிப்பேன், அதுக்கப்புறம் இருக்கிற வேலையும் போயிடும்.
கண்டிப்பாக நீங்கள் கிளம்புறது தான் நல்லது.
கயல் போயிட்டு வரேன் மேம், பாய் மேம்.
ஆ ஓகேண்ணா.
நான் இப்போதுலேருந்தே நம்ம கம்பெனியை டேக் ஓவர் பண்ணிக்கிறேன் மேம்.
மா, நான் போயிட்டு அவரை விட்டுட்டு வந்துடுறேன்.
ஆ ஓகேடா.
அவன் எப்படி உனக்கு தெரியும்?
யார?
உன் பாய் ஃப்ரெண்ட் இல்ல, அவனுக்கு பக்கத்துல என் ஆஃபீஸ் ஸ்டாஃப் ஒருத்தர்னால அவன்.
ஓ, அவங்க என் பாய் ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டோட ஃப்ரெண்டு. நாங்கள் இங்கே சென்னை ஓடி வந்தப்போ அவ தான் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணாரு.
ஓ ஓகே ஓகே.
ம். ம்.
ஏய், என்னாச்சு? அட்டன் பண்ணி பேசலாம்ல.
ஒரு நிமிஷம்டி.
சாரா, என்னாச்சுடி?
நான் சென்னையில தான் இருக்கேன்னு நீ யார்கிட்டயும் சொல்லிட மாட்டேன்னு எனக்கு ப்ராமிஸ் பண்ணு.
ஏய், என்னாச்சு?
எனக்கு ஃபர்ஸ்ட் ப்ராமிஸ் பண்ணுடி, நான் எல்லாத்தையும் சொல்லிடுறேன்.
சரி ஓகே, ப்ராமிஸா யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். என்ன விஷயம் நீ சொல்லு.
கயல், எதுக்கு சத்தியம்லாம் பண்ணுற?
ஆ, எனக்கே தெரியலடா.
தெரியலையா? ஏங்க எதுக்குங்க அவள்கிட்ட சத்தியம்லாம் வாங்குறீங்க?
நானும் உங்களை மாதிரி தான் யாருக்கும் தெரியாம love பண்ணி சென்னை வந்துட்டேன்.
ஏய், நீ love பண்ணியா? நீ எப்படி love பண்ண?
நம்ம காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் ட்ரைனிங் போனப்போ எம்டியோட பையனை நான் love பண்ணேன்.
ஓ,
எங்களுக்கு யார் சப்போர்ட்டும் இல்லை, அதனால தான் நாங்கள் சென்னை வந்துட்டோம்.
இவ்வளோதானா?
அப்போ சந்துரு அண்ணா சொன்ன கம்பெனி உங்க டாடியோடது கிடையாதா?
இல்லை, என் பாய் ஃப்ரெண்டோட அங்கிளோட கம்பெனி.
அப்புறம்?
இப்போ வரைக்கும் அவர் தான் எங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்காரு.
ஏங்க உங்கள் பாய் ஃப்ரெண்ட் எங்கங்க?
ஆ
அவன் ஹைதராபாத்தில் இருக்கான். அங்கே அவங்க அங்கிளோட கம்பெனியை பார்த்துட்டு இருக்கான். எப்பயாவது தான் சென்னை வருவான்.
ஏங்க இதை வந்தவொன்னே சொல்ல வேண்டியதானங்க?
ஆ
எங்களை நல்லா பயமுறுத்திட்டு இப்போ சொல்கிறீங்க?
உங்கள் கூட இருந்தவர் எங்கள் கம்பெனியில் தானே ஒர்க் பண்ணுறாரு. அவர் யார்கிட்டயாவது போய் சொல்லிடுவாருன்ற பயத்தில் தான் நான் எதுவுமே உங்ககிட்ட சொல்லலை. நீங்களும் யார்கிட்டயும் இதை சொல்லிட மாட்டீங்களா?
ஏய்,
என்னங்க நாங்களே அந்த சுச்சுவேஷனில் தான் இருக்கோம். நாங்கள் எப்படிங்க உங்களை பற்றி வெளியிலலாம் சொல்லுவோம்?
அப்போ உங்க வீட்ல இருந்தா உனக்கு கால் பண்றாங்களா?
இல்லை, என் பாய் ஃப்ரெண்ட் தான் எனக்கு கால் பண்ணுறான்.
அப்புறம் பாய் ஃப்ரெண்டா? ஏய், அப்ப அட்டன் பண்ணி பேசேன்டி. இங்க இருக்கிற சுச்சுவேஷனுக்கு இப்பதான் டவர் கிடைச்சது. மேபி நீ சேஃபா இருக்கியா இல்லையான்னு செக் பண்றதுக்காக கால் பண்ணலாம்ல. அட்டன் பண்ணி பேசு.
அவன் அதுக்காகலாம் கால் பண்ணலை.
ஏங்க ஏதாச்சும் பிரச்சனையா?
ஆமாம், நான் இந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
அதை அவன்கிட்டயும் நான் சொல்லிட்டேன். அவன் என்னை கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக தான் இப்போ எனக்கு கால் பண்ணிட்டு இருக்கான். ஏன் இப்போ கூட என் கெஸ்ட் ஹவுஸில் தண்ணிலாம் எதுவும் இல்லை. அவன் என்னை பார்க்க அங்கே வந்துருவான்னு தான் அங்கேருந்து நான் கிளம்பி வந்துட்டேன்.
என்னங்க இப்போதான் எங்களை மாதிரி யாருக்கும் தெரியாமல் சென்னையில் வந்து இருக்கோங்கிறீங்க, அதுங்களும் பிரேக்கப் பண்ண போகிறேங்கிறீங்க. கயல் என்னடி?
ஜாரா, என்ன ஆச்சுடி?
அவன் எல்லா விதத்துலையும் செட் ஆவான்னு தாண்டி நான் அவனை love பண்ணேன். ஆனால் என்னை love பண்ண வைக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பண்ணான்னு எனக்கு இப்போ தாண்டி புரிஞ்சுது. அதான் அந்த ரிலேஷன்ஷிப்லேருந்து வெளியே வந்துடலான்னு முடிவு பண்ணிட்டேன். கயல், நான் பேசிட்டு வந்துடுறேன். இல்லைன்னா அவன் எனக்கு கால் பண்ணிக்கிட்டே இருப்பான்.
சரி போ.
கயல் என்னடி என்னென்னமோ சொல்லிட்டு இருக்காங்க.
ம்ஹும், தெரியலடா.
ஏய், என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டியா?
ஏய் கத்துறாங்க பாரு, போ.
ஏண்டா இப்படி என்ன டெய்லி டார்ச்சர் பண்ற? உனக்கு எத்தனை வாட்டி சொல்றது, புரியுதா புரியலையா? நான் எங்க இருக்கேன்னு என்னால சொல்ல முடியாது. இனி நம்ம பார்க்கவும் வேணாம், பேசவும் வேணாம். இதை இதோட விட்டுரு. Just leave me alone please. இனிமேல் அது என்ன கொஞ்சம் நிம்மதியா இருக்க விடு. வெயிடா போன.
ஜாரா, என்னடி ஆச்சு? ஏன் இப்படி கத்துற?
நான் தான் சொன்னேன்லடி, அவன் என்னை நிம்மதியாவே இருக்க விட மாட்டான்.
ஏங்க என்னங்க பேசுறீங்க? உங்களுக்கு அவரை பிடிச்சதுன்னா love பண்ணீங்க, அதே மாதிரி தான் அவரும் உங்களை பிடிச்சி love பண்ணியிருந்திருப்பாரு. திடீர்னு இப்போ நீங்கள் மட்டும் பிரேக்கப்னு சொல்லிட்டு போனால் அதை எப்படிங்க அவர் அக்செப்ட் பண்ணிக்க முடியும்? ஏங்க லவ்வர்ஸ்குள்ளே சண்டை வர்றது ஒரு சாதாரணமான விஷயம். இங்கே இருக்க எல்லா லவ்வர்ஸ்குள்ளேயுமே சண்டை வரும். ஏன் எங்களுக்குள்ளே வராத சண்டையா? எங்களுக்குள்ளே எவ்வளோ சண்டை வந்தாலும் எப்படிங்க ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுட்டு சேர்ந்துருவாங்க. ஆனால் இவன் என்றைக்குமே என்னை விட்டு போனதே இல்லைங்க. ஒரு ரெண்டு மூணு வாட்டி சொல்லியிருக்கா, ஏன் போகிற மாதிரி கூட போயிருக்கா, ஆனால் முழுசாக போனது இல்லைங்க. இதெல்லாம் நீங்கள் தாங்க புரிஞ்சுக்கணும். அவர் உங்கள்கிட்ட சொல்லி புரிய வைக்கிறதுக்காக கால் பண்ணியிருக்காருங்க, அவர்கிட்ட பேசுங்க, எல்லாமே சரியாயிடும்.
வெளியேந்து பார்க்குற உங்களுக்கு என்னோட ப்ராப்ளம் ஈஸியாக தாங்க தெரியும். ஆனா அனுபவிக்கிற எனக்கு தான் என்னோட ப்ராப்ளம் எவ்வளோ பெயின்ஃபுல்னு தெரியும்.
ஏய், அவனும் அதாண்டி சொல்ல வரான். பட் உன் ப்ராப்ளம் என்னன்னு எங்களுக்கு தெரிஞ்சாதானே எங்களால் அதுக்கு சொல்யூஷன் கொடுக்க முடியும்.
வேற என்னடி, எல்லா பொண்ணுங்களுக்கும் இருக்கிற ஆசை தான் எனக்கும் இருந்தது. என் பாய் ஃப்ரெண்டுக்கும் சில குவாலிட்டிலாம் இருக்கணும்னு நானும் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஃபிட்டாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும்டி. அதை அவன் தெரிஞ்சுக்கிட்டு நான் love பண்ணுறதுக்கு முன்னாடி அவன் ஜிம்முக்கு போயிட்டு ஃபிட்டாக இருந்தான். ஆனால் இப்போ love பண்ணதுக்கு அப்புறம் அவன் ஜிம்முக்கெல்லாம் போகிறத ஸ்டாப் பண்ணிட்டு எப்படி இருக்கான் தெரியுமா?
<laughs> ஏங்க இது என்னங்க நியாயம்? அப்போ நீங்கள் love பண்ணுற பையன் ஃபிட்டாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் love பண்ணுவீங்களா?
அப்படி இப்போ பொண்ணுங்க love பண்ணுற பசங்களாம் ஃபிட்டாக இருக்கணும்னா ஜிம்முக்கு போகிற பசங்களை தான் பொண்ணுங்க love பண்ண முடியும். எங்களை மாதிரி பசங்களாம் பார்க்கவே முடியாது. இப்போ கையில் என்னை ஜிம்முக்கு போய் ஃபிட்டாக இருந்தால் மட்டும்தான், ஆனால் திரும்பி உன்னை love பண்ணுவேன்னா என்னாலாம் முடியாதுங்க. நான் இப்படி இருக்கிறது தான் அவளுக்கு பிடிச்சிருக்கு, அதனால தான் அவளை எனக்கு பிடிச்சிருக்கு. என்னாலலாம் எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் மாற முடியாதுங்க. கடைசி வரைக்கும் நான் நானாக தான் இருப்பேன்.
இதுதாங்க நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
புரியல.
நீங்க நீங்களா இருக்கணும்னு நினைக்கிறீங்கல்ல, அதை தாங்க நான் அவன்கிட்டயும் எக்ஸ்பெக்ட் பண்ணேன்.
ஓ
அவன் அவனா இருந்தா கூட நான் love பண்ணிருப்பேங்க. ஆனா நான் love பண்ணதுக்கு முன்னாடி வேற மாதிரியும் இப்போ வேற மாதிரியும் இருக்குது தாங்க என்னால ஏத்துக்க முடியல.
ஏ ஏன்டி இப்படிலாம் பேசுற? சாரா, எனக்கு உன் நிலைமை நல்லாவே புரியுது. பட் நீ ஏன் அதை இவ்வளோ சீக்கிரமா டிசைட் பண்ற? கொஞ்சம் பொறுமையா யோசிச்சு அதுக்கப்புறம் முடிவெடுக்கலாம்ல.
ஆ அதை தாங்க நானும் சொல்ல வரேன். கொஞ்சம் யோசிங்க.
இல்லடி, நான் இதை பத்தி தான் டெய்லி யோசிச்சுட்டு இருக்கேன். நான் இதெல்லாம் யோசிக்க கூடாதுன்னு தான் அங்க இருந்து இங்க வந்தேன். ப்ளீஸ் கொஞ்ச நாளைக்கு நான் கொஞ்சம் சந்தோஷமா உங்க கூட இருந்துட்டு போறேனே.
அவ்வளோதானேங்க. இதுக்கப்புறமே நீங்கள் எப்போவுமே ஹாப்பியாக தான் இருப்பீங்க.
ம்
எங்ககிட்ட வந்துட்டீங்கல்ல, நாங்கள் பார்த்துக்குறோம். ஆனால் அதே சமயம் உங்கள் பாய் ஃப்ரெண்டை பற்றியும் நான் அப்பப்போ பேசி உங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணுவேன். அது மட்டும் நீங்கள் தப்பாக புரிஞ்சிக்கக்கூடாது. ஓகே?
ம் சரிங்க. இதுக்கப்புறம் கொஞ்ச நாளைக்கு இதுக்கு வேலையே கிடையாது.
ம்.
ம்
ஏங்க, எனக்கு ஒரு டவுட்டு கேட்கட்டுமா?
ம் சொல்லுங்க.
வெளியில் அடிக்கிற காற்றுக்கு அன்று வேற அவுந்துட்டு போகுது. உங்களுக்கு மட்டும் எப்படிங்க கிளாஸ் அப்படியே நிற்கிது?
நான் ஸ்டெப்ல வரும்போது தாங்க போட்டேன்.
ஓ அப்படியா? நான் கூட வரும்போதே போட்டு வந்தீங்கன்னு நினச்சேன்.
சும்மா இருடா.
ஏ இல்லடி, அவங்கள பார்த்தோன்னே ஃபஸ்ட்டு எனக்கு அதான் பெரிய டவுட்டாக இருந்துச்சு. அவங்க வேற கொஞ்சம் டெரராக பேசிகிட்டு இருந்தாங்களா, அதனால தான் எதுவுமே கேட்கல. இப்போ தான் ஃப்ரெண்ட் ஆகிட்டாங்கல்ல, அதான் கேட்டேன்.
ம்ஹும்.
ஏங்க நீங்களாம் சாப்பிட்டீங்களா? எனக்கு ரொம்ப பசிக்குது.
நாங்களும் என்ன சாப்பிட்லங்க, ஆனால் இப்போ தான் நூடுல்ஸ் பண்ணாலே. ஆக்சுவலாக சந்துருக்கும் சேர்த்து தான் இவன் நூடுல்ஸ் பண்ணாலே. அவர் உங்களை பார்த்தோன்னே தெரிச்சு ஓடிட்டாப்ல. மா போய் நூடுல்ஸ் எடுத்துட்டு வா.
ஆ சரி.
நூடுல்ஸா? மூணு நாளா அதுதாங்க சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ஐயோ,
வேற எதுவும் இல்லையா?
வேற எதுவும் இல்லையே.
நான் வேணா சந்திரபிரபுக்கு கால் பண்ணி எதை வாங்கிட்டு வர சொல்லட்டுமா?
ஐயோ, அந்த பையனா? இல்லைங்க, வேணாங்க.
ஏங்க அதான் இப்போ விஷயம் என்னன்னு என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, இதுக்கப்புறம் அவர்கிட்ட எப்படி பேசணுன்னு எனக்கு தெரியும். அது இல்லாமல் அவர் தான் முக்கியமாக நீங்கள் இங்கே இருக்கிறத யார்கிட்டையுமே சொல்லாமல் பார்த்துக்கணுமே.
ம்
ஆ ஒரு நிமிஷம் இருங்க.
சரிங்க.
ஹலோ.
சொல்லுங்கள் ப்ரோ.
ஆ ப்ரோ, நான் சொல்கிறது மட்டும் அப்படியே பக்கத்தில் இருக்க கடையில் போயிட்டு வாங்கிட்டு வந்துடுறீங்களா?
ப்ரோ, உங்களுக்கு அர்ஜென்ட்டுக்கு வீடு பார்த்து கொடுத்ததே பெருசு, இதில் உங்களுக்கு கடைக்கு வேறு போயிட்டு வரணுமா?
ம்.
நானே மழையில் நிற்க முடியாமல் ஓரமாக நின்று டீ குடிச்சிட்டு இருக்கேன். அதெல்லாம் முடியாது
ஓ சரி சரி ப்ரோ, நானும் அப்போது உங்கள் மேம் கிட்ட முடியாதுன்னு சொல்லிடுறேன். ஏன்னா நான் சொன்னது எங்களுக்கு இல்லை, உங்கள் மேம்க்கு.
ப்ரோ. ப்ரோ ப்ரோ நான் வாங்க முடியாதுன்னுலாம் சொல்லலை.
ஆ இல்லை, இப்போ நீங்கள் தான் ஏதோ முடியாதுன்னு சொன்னீங்க.
ம்ஹும்.
இங்கே ஒரே காற்றா இருக்கு, நீங்கள் பேசுறதை கேட்க முடியாதுன்னு தான் சொன்னேன்.
ஓ
நீங்கள் டைப் பண்ணி அனுப்புங்க, நான் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஓகே ஓகே, நான் டைப் பண்ணி அனுப்பிச்சிட்றேன்.
Okay bro.
ம் பார்த்தீங்களா, பேசுகிறதுல பேசினா எல்லாமே நடக்கும்.
ம். ஏங்க நீங்க எப்பவும் இப்படிதான் பேசுவீங்களா?
ஏங்க?
இல்ல ஜாலியா இருக்கு அதாங்க கேட்டேன்.
ஓ ஆமாம் ஆமாம், பை நேச்சர் அப்படிதான். எப்படி
அவ உன்னை பார்த்தா சிரிப்பா வருதுன்னு சொல்றா.
ஆ
ம்.
அந்த மாதிரியா சொன்னாங்க?
ம்.
ஹீரோ மாதிரி அந்த மாதிரிலாம் எதுவும் சொல்ல வரலையா?
சாச்சா
ஏன்
கேட்காதடா.
உண்மையிலுமே அதான் சொன்னாங்களா?
உண்மையா அப்படிதான் சொன்னான். இங்க பாரு, அவளுக்கு வேணா நீ காமெடியனா இருக்கலாம், ஆனா எனக்கு ம், நீ எப்பவுமே ஹீரோ தான்.
ஆ இது போதும் எனக்கு.
ம்.
ஆள் பார்க்க மைதா மாவு மாதிரி இருக்காங்கல்ல,
ம்.
என்னோட கொஞ்சம் கலர் அதி.
ப்ரோ ப்ரோ
சந்துரு வந்துட்டாருன்னு நினைக்கிறேன்.
மேம், நீங்கள் வெஜ்ஜா நான்வெஜ்ஜான்னு தெரில, அதான் ரெண்டுமே வாங்கிட்டு வந்துட்டேன். இந்தாங்க
ப்ரோ ப்ரோ இங்கே கொடுங்க, நான் கொடுத்துக்கிறேன்.
பாத்தியாடா, அவங்க மேம்க்கு ஒன்று இவ்வளோ சீக்கிரமா வாங்கிட்டு வந்துட்டாரு.
ம் பார்த்துக்கிறேன் அவரை.
மேம். கடையில் செம்ம ரஷ்ஷு இருந்தாலும் ஏரியா பசங்களோட இன்ஃப்ளூயன்ஸ் யூஸ் பண்ணி வாங்கிட்டேன்.
தெருமுக்கில் தான் வாங்கியிருப்பார்.
எனி டைம் உங்களுக்கு என்ன வேணாலும் இருவிட்ட சொல்லுங்கள், நான் வாங்கிட்டு வந்துடுறேன். நம்ம ஆஃபீஸ் வேலையில் நான் கொஞ்சம் பிஸியாக தான் இருப்பேன், இருந்தாலும் சொல்லுங்கள், நான் வாங்கிட்டு வந்துடுறேன். இப்போ கூட ஹரிக்கிட்ட மெயில் எப்போ சென்ட் பண்ணுறதுன்னு தான் கேட்டுட்டு இருந்தேன். நான் போய் அதை கண்டினியூ பண்ணிக்கிறேன் மேம்.
Okay okay.
இவங்கள பார்த்தியா, அவர் வந்தோன்னே வெறப்பாயிட்டாங்க.
பாய் மேம், வரேன் ப்ரோ.
ம்.
சரி சரி, நான் போய் அவரை பார்த்து இவங்க சொன்னதெல்லாம் அவருக்கு புரிகிற மாதிரி கொஞ்சம் தெளிவாக சொல்லிட்டு வந்துடுறேன். ஆ
ம்.
கயல் என்ன வாங்கிட்டு வந்திருக்காங்க? ஏய் ஓபன் பண்ணுடி, என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ம்.
என்னடி சாப்பிட்றதுக்கு எதுவுமே வாங்கிட்டு வரல?
எனக்கு தெரிஞ்சு அவன் சமைக்கிறதுக்கு வாங்கிட்டு வர சொல்லியிருப்பான்னு நினைக்கிறேன்டி.
என்ன பார்க்குறீங்க? நான் தான் சமைக்கிறதுக்காக அதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன்.
ஐயோ, எனக்கு சமைக்க தெரியாது. உனக்கு சமைக்க தெரியுமா?
ம்
என்னடி உனக்கும் சமைக்க தெரியாதா? அப்ப யார் சமைப்பா?
ம்
நான் தாங்க சமைக்கிறதுக்காக அதெல்லாம் வாங்கிட்டு வர சொன்னேன். மா அது கொடுமா. நீங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருங்க, பத்து நிமிஷத்தில் சமைச்சு எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஆ
ம்
ஹேய், உன் பாய் ஃப்ரெண்ட் நல்லா சமைப்பானா?
அவன் சமைச்சத நீ சாப்பிட்டதுக்கு அப்புறம் சொல்லு.
ம்
இந்தாங்க.
ம்.
இந்தாம்மா.
ம்
கயல், டேஸ்ட் சூப்பரா இருக்குடி.
ம் ம்
நீ ரொம்ப லக்கிடி.
என்ன, இவனுக்கு சமைக்க தெரியும், இவனை மாதிரி பையன் கிடைக்க நான் கொடுத்து வச்சிருக்கணும், அதானே?
ஆமா, இப்பெல்லாம் பசங்க எங்கடி பொண்ணுக்காக சமைக்கிறாங்க? என்ன கல்யாணம் பண்ணிக்க போற பையனுக்கு கண்டிப்பா சமைக்க தெரிஞ்சிருக்கணும்டி.
ஏங்க நீங்கள் என்னங்க, உங்கள் பாய் ஃப்ரெண்டாக இருக்கணும்னா ஜிம்முக்கு போய் ஃபிட்டாக இருக்கணும், குக் பண்ண தெரிஞ்சிருக்கணும், விட்டா லிஸ்ட்டு போட்டுகிட்டே இருப்பீங்க போலையே. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரிலாம் ஒரு பையன் கிடைக்க மாட்டான்.
ஏன் நீங்க இல்லையா? என் பாய் ஃப்ரெண்ட் எப்படி இருக்கணுன்ற எக்ஸ்பெக்டேஷன்ல நீங்க ஆல்ரெடி ரெண்டு டிக் வாங்கிட்டீங்க.
ரெண்டா?
ம்.
ஒன்று இந்த குக்கிங்கு, எனக்கும் ஃபிட்னஸ்க்கும் சம்மந்தமே இல்லை. அப்போ இன்னொன்று என்னங்க?
ஆ ஏ குரு, அவளை சாப்பிட விடு. சாரா, நீ சாப்பிடு.
ஓ சாரிங்க, சாப்பிடுங்க.
ம்.
நல்லா இருக்கா?
இந்தா.
அதெல்லாம் ஓகேங்க. உங்களுக்கு ட்ரிங்க்ஸ் பழக்கம் ஏதாவது இருக்கா?
ஏன் கேக்குற?
சும்மா தாண்டி கேட்டேன்.
ஏ சாரா, நீ எதையாவது மனசுல வச்சுட்டு தான் இதை கேட்டிருப்ப.
ம்,
அது என்னன்னு சொல்லு.
சும்மா தாண்டி கேட்டேன்.
ஏ பரவாயில்ல சொல்லுடி, நானும் தெரிஞ்சுக்கிறேன்.
ஹேய், அவங்க தான் ஏதோ சும்மா சொ
பரவாயில்ல சொல்லுடி.
இல்ல, என் பாய் ஃப்ரெண்ட் நிறைய ட்ரிங்க் ஸ்மோக் பண்ணுவாண்டி, அதுக்காக தான் கேட்டேன்.
ஓ
ஓ இல்ல, அவனுக்கு எந்த பழக்கமும் இல்ல.
ஆ
ஓ, ஓகே ஓகே.
என்னங்க மூணாவது டிக்கும் வாங்கிட்டேனா? பார்த்துங்க, கடைசியில் உங்கள் பாய் ஃப்ரெண்டை விட எனக்கு டிக்கு அதிகமாக விழுந்துற போகுது.